அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய இந்த நாட்கள்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு இப்படித்தான் பலன் இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதனால என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாங்க. இதுல முக்கியமா சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில என்ன பொருள் உத்தரவாயிருக்கு, இந்த பொருள் உத்தரவானனால என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் பெற போறாங்க இந்த ராசிக்காரங்க. அதாவது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்தக்கூடிய அந்த அந்த பொருளினுடைய நேரம், அந்த பொருளினுடைய தாக்கத்தால இந்த ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடக்க போகுது, இது எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதோடு பன்னிரெண்டு ராசியில நீங்க என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. மேலும் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில சுபகாரியங்கள் அப்படின்னு நடக்கல, உங்க வீட்டில் வந்து ஒரு திருமண வரம் கை கூடல அப்படின்னுலாம் ரொம்ப வருத்தப்படுறீங்களா? நீண்ட நாட்கள் ஆயுமே சுபகாரியம் நமக்கு கை கூடி வர மாதிரி வந்துட்டு அது வந்து தட்டி போகுது அப்படின்லாம் வருத்தப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இனிமே என்னென்ன மாதிரியான பலன்கள் பெற போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த அன்பர்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்காரு. நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கு. உங்களுடைய துணைக்கு நிறைய நல்லவை நடக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அவையெல்லாம் நீங்க சாமர்த்தியமா செயல்பட்டு அனைத்தையுமே நீங்க மாற்றுவீங்க. வரவேண்டிய பணங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக இழுவையில் இருந்த அந்த பண வரவு கூட இனிமே உங்களுக்கு மாறி வர்றதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். லாட்ரி மூலமாக பணம் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதாவது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பா ஒரு அதிர்ஷ்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இரவு நேரங்களில் பயணங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்களில் பழுது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக போகணும். சின்னதாக ஏதாவது பழுது பிரச்சனை அப்படின்னா கூட உடனே நீங்கள் அதை வந்து சரி செய்கிறது ரொம்ப நல்லது. இதுவரை இல்லாத அளவுக்கு வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்கும். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நம்பிக்கை ஏற்படக்கூடியதாகவும் லாபத்தை தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறதால மலைப்பகுதிக்கு போகிறது, கிரிவலம் போகிறது போன்ற யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். மூன்றாம் வீட்டு அதிபதி செவ்வாயோடு சேர்ந்து பத்தாம் வீட்டில் இருக்கிறதால வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலையில் நல்ல இடமாற்றம், மனை மாற்றம், வீடு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். நண்பர்களால் வேலையில் நல்லவைகள் கூடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் சொல்வதை கேட்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஆழ்ந்த அறிவு கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வெளியில் வரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செல்ஃபோன் மூலமாக சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறதால அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். வேலை பளு அதிகரிக்கலாம், நிறைய லாபங்கள் கிடைக்கலாம். அதே போல் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி உங்களுடைய ஏக்கங்கள்லாம் பூர்த்தியாகும். பரிசுகள் கண்டிப்பாக கிடைக்கும். குரு வக்கரமாக இருக்கிறதால ஆசைப்பட்டது எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். சுப விரயங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் போகும்போது மிகுந்த கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் இந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் ரொம்பவே நல்ல பலன்களை தான் இனிமேல் உருவ உங்களுக்கு உருவாக போகுது. இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஒருத்தங்க கிட்ட ஒரு பேசுகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேச்சில் அதிகமான கவனம் செலுத்தி பேசினா மட்டும் உங்களுக்கு போதுமானது. நீங்கள் தெரியாத்தனமாக நீங்கள் வார்த்தைகளை விடும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு ஒரு சங்கடத்தை கொடுக்கக்கூடியதாக அமையலாம். இதே போல் சூரியன் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் பயணிக்கிறதால கவனமாக எதையுமே நீங்கள் கையாளுறது தான் நல்லது. குறிப்பிட்டு இந்த தை பிறந்த பிறகு உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால் நீங்கள் காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லவர்களாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் மத்தியில் நீங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடியதாக இருப்பீங்க. கடன் பிரச்சனை உங்களுக்கு நிறைய இருக்குது, இந்த கடன் பிரச்சனைகளை என்னால் மீண்டு வரவே முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி இனிமேல் உங்களுக்கு குறை அந்த கடன் பிரச்சனை கண்கூடாக குறைகிறதையே உங்களால் பார்க்க முடியும். அதே போல் குறிப்பிட்டு உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதோடு நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் கூட கைக்கு வந்து சேரும். மாணவர்கள் படிப்பில் அதிகமான கவனம் செலுத்தி வெற்றிகளை காண்பாங்க. பொருள் வசதி கண்டிப்பாக உங்களுக்கு பொன் பொருள் வசதி அதிகமாக மாறக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. அதனால் இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் பொருளாதாரத்தை நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இதோட இன்னும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் பெறுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வது போன்ற விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. வேலையில சிக்கல் தாமதம் சந்திச்சாலும் கூட இறுதியில நன்மை பயக்கக்கூடியதா இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. கமிஷன் அடிப்படையில பணிபுரியிறவங்களுக்கு இனி வரக்கூடிய காலம் மிகவும் நன்மையை கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய துணையோடு நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு புத்துணர்ச்சியோடு நீங்க வைத்திருக்கக்கூடியது ரொம்பவே நல்லது. அதிர்ஷ்டமான நிறம் உங்களுக்கு சிகப்பாகவும் அதிர்ஷ்டமான எண் ஆறு என்று சொல்றாங்க. அதனால நீங்க உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் நன்மையாகவே இருக்கும். நீங்க பெரிதா எதுக்கும் பயந்துக்க வேண்டாம். இதோடு உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற ஒரு வேலை நல்லதாக உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைக்கும். அதாவது இது நாள் வரைக்கும் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு பிடித்த வேலை கிடைக்கல, நல்ல ஒரு வருமானம் இல்லை, வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இல்லை அப்படின்னுலாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் அது எல்லாமே மாறும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற வேலை இனி கிடைக்குது அப்படின்னு சொல்றதால சாதாரணமாகவே உங்களுடைய பொருளாதாரம் நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டுட்டு வரும். அதே போல் நீங்கள் விரும்பிய இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக இருக்குது. இதோடு பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள், குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் தந்தை மகன் உறவுல பாசமும் மன நிறைவும் உண்டாகும். பெரியவர்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். பிள்ளைகளுடைய முன்னேற்றம் பெருமை சேர்க்கக்கூடியதாகவும் உறவினரிடமிருந்த மனக்கசப்புகள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்லது. முக்கியமாக முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதோடு நீங்கள் ஆறு படை வீடுகளுக்கும் போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஆறு படை வீடுகளுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு மிகப்பெரும் நன்மையவே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா படிப்பில் அதிகமான ஆர்வம் உண்டாகும். ஆர்வம் அதிகரிக்கும் அப்படிங்கிறதாலேயே நல்லபடியாக நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்ல மதிப்பெண் எடுக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் நீங்கள் பங்கு கொள்கிறீங்க அப்படின்னா அந்த போட்டித் தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண் எடுத்து நல்ல ஒரு இடத்துக்கு போகக்கூடியதாக, உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. பழைய நீங்கள் நிறைய கடன் வாங்கியிருக்கீங்க, அதை என்னால் அடைக்க முடியல அப்படின்னு ஒரு வருத்தத்தில் இருந்தீங்கன்னா பழைய கடன்களை எல்லாம் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இனிமேல் உங்களுக்கு தேடி வரும். திடீர் அதிர்ஷ்டம் அல்லது எதிர்பாராத சொத்து சேர்க்கை ஏற்படலாம். வீடு வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும்.
எதிர்பார்த்த வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். வீடு மாற்றம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். வெளிநாட்டு குறி குடியுரிமை கூட கிடைக்கிறதுக்கான காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்குது அப்படின்னா அது மிகையாகாது. பெற்றோருடைய ஆசி ரொம்பவே முக்கியம். அதனால் நீங்கள் பெற்றோர்கிட்ட அவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது மாதிரியான இன்னும் நிறைய பலன்கள் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ரா மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.